നാല് ചായ അഞ്ചാറ് വട ആ ടേബിളില് കൊടുക്കടി.
நாலு பேடா நூனா லியாயா வே தூ அஜ் தி கடி ஜீஜா கல்லடா கியூ ஆயா வே தூ அஜ் தி கடி ஜீஜா கல்லடா கியூ ஆயா.
ஹாய் ஹலோ வணக்கம். இது உங்கள் EXPRESS TAMIZHAN. நம்ம சேனலில் சேல்ஸுக்கார வண்டி தான் போடுவோம். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு வீடியோவை பாருங்கள். இன்றைக்கி நம்ம சேனலில் சேல்ஸுக்கு வந்திருக்கிற வண்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு வீல் TATA லாரி. இந்த பன்னிரெண்டு வீல் TATA லாரி இரண்டாயிரத்தி பதினெட்டு மாடலுக்கு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ரெஜிஸ்டர் பண்ண வண்டி. ரெண்டாயிரத்தி பதினெட்டு டிசம்பர் வண்டி, பத்தொம்போது ஜனவரியில் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. வண்டியோட F C, insurance, tax, permit, national permit, பிஎஸ்சிசின்னு எல்லாமே கரண்டில் இருக்குது. வண்டியோட எஃப்சி அடுத்த வருஷம் பத்தாம் மாதம் வரை கரண்டில் இருக்குது. அடுத்த வருஷம் அக்டோபர் வரை கரண்டில் இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அக்டோபர் வரை கரண்டில் இருக்குது. வண்டியோட இன்சூரன்ஸு வார பத்தாம் மாதம் வரை கரண்டில் இருக்குது. அதாவது அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. டேக்ஸு வாரம் ஒன்பதாம் மாதம் வரை கரண்டில் இருக்குது. வண்டியை சேலத்தில் பார்க்கலாம். வண்டி ரெண்டாவது ஓனர்கிட்ட இருக்குது. வண்டியோட ஆறு டயரு ஒரிஜினலு, ஒரு எண்பது பைசா கண்டிஷன் இருக்கும். அப்புறம் நாலு டயரு ஒரிஜினலு, ஒரு நாற்பது பைசா கண்டிஷன் இருக்கும். அப்புறம் ரெண்டு டயர் மாத்திரை கண்டிஷனில் இருக்குது. ஆறு ஒரிஜினலு எண்பது பைசா கண்டிஷன் இருக்கும். நாலு ஒரிஜினலு நாற்பது பைசா கண்டிஷன் இருக்கும். அப்புறம் ரெண்டு டயரும் மாத்திரை கண்டிஷன் இருக்குது. லிஃப்ட் ஆக்சில் இருக்கிற ரெண்டு டயரும் மாத்திரை கண்டிஷனில் இருக்குது. வண்டிக்கு டயரு, டாப்பா, ஜாக்கி, டூல் செட்டு எல்லாமே அவைலபிளாக இருக்குது. வண்டியோட நேஷ்னல் பெர்மிட்டு வார பத்தாம் மாதம் வர கரண்டில் இருக்குது. வண்டி நாலு லட்சத்தி எழுபதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. நாலு நாலு எழுபது கிலோமீட்டர் ஓடி இருக்குது. நாலு லட்சத்தி எழுபதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டில் பதினெட்டுக்கு பத்தொம்பதில் ரெஜிஸ்டர் பண்ண இந்த பன்னிரெண்டு வீல் TATA லாரிக்கு இருபது லட்ச ரூபா தான் விலை சொல்கிறாங்க. அதாவது டுவெண்ட்டி லேக்ஸ் ருபீஸ் தான் ப்ரைஸ் கோட் பண்ணுறாங்க. ஸ்ட்ரைட்டாக வந்தீங்கன்னா விலையை அனுசரித்து பேசிக்கலாம். ஸ்ட்ரைட்டாக வந்தீங்கன்னா விலையை முன்னப்பில் பேசிக்கிடலாம். இந்த லேலாண்ட் இந்த TATA லாரியை விரைவில் உங்களுக்கு சொந்தப்படுத்த ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இதே போல் ஏதாவது வண்டி வாங்கவோ விற்கவோ செய்ய ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.